நம்மளை நாமளே அறிஞ்சிக்கக்கூடிய ஒரு நிலை, சரியா? அதை தான் மூன்றாம் கண் இல்லை மூன்றாம் கண் ஞானம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ சிம்பிளாக சொன்னால் ஒரு தேர்ட் ஐ நீங்கள் ஆக்டிவேட் ஆயிருக்கு உங்களுக்கு அப்படின்னு சொன்னாக்கா, எல்லாருக்கும் ஒரு ப்ராப்ளம்க்கு ரெண்டு சொல்யூஷன் இருக்குன்னா உங்களுக்கு பத்து சொல்யூஷன் கிடைக்கும். அதற்கான பிரயத்தனமும் அதற்கான ஒரு முயற்சியும் அதற்கான ஒரு உழைப்பும் கொடுக்குறோன்னு சொன்னாக்கா கண்டிப்பாக இந்த மூன்றாம் கண்லேருந்து நீங்கள் வந்து நிறைய விஷயங்களை உங்களால் சாதிச்சுக்க முடியும்.
ம்.
ஆக்சுவலி தேர்ட் ஐ ஓப்பன் ஆச்சுன்னா குழந்தைங்களுக்கான பிரெயின் பவர், மெமரி பவர், ரைட்டா, இன்ட்யூஷன் பவர், இன்டலெக்சுவல் பவர், இதெல்லாம் ஜாஸ்தியாகும்.
ம். ம். ம்.
உங்கள் கண்களுக்கு நேராக ஒரு அகல் தீபம் ஏற்றி வச்சு ஒரு ஐந்து நிமிடம் அதை வந்து ரெண்டு கண்களாலையும் அந்த தீபத்தை பார்த்துட்டு ரைட்டா அப்படியே போய் கண்ணை மூடி படுத்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு குறுகுறுப்பு ஏற்படும்.
ம். ம். ஓகே. ம். ம். வாழ்க்கையில நிறைய சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். பட் சில சமயம் அது சாதிக்க முடியாம போயிடுது. இப்போ அதை சாதிக்கிறதுக்காக மூன்றாம் கண் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அது ஆக்டிவேட்டடா இருந்ததுன்னா சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றதை கேள்விப்பட்டிருக்கேன். இப்ப அதை பத்தின முழு விவரங்கள் பத்தி தெரிஞ்சுக்கலாம். நம்ம மகாருத்ரா குருஜி அவர்கள் வந்து அதுக்கான விளக்கம் எல்லாம் சொல்லுவாரு. நம்ம டைரக்டா குருஜி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் குருஜி.
நமஸ்காரம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் குருஜி, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா.
மூன்றாம் கண் அப்படிங்கிறது வந்து நிறைய நிறைய பரவலா நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கோம் குருஜி. அது அதை பத்தின ஒரு கிளியரான ஒரு என்ன சொல்றது ஒரு எக்ஸாம்பிள் இல்ல வந்துட்டு ஒரு நல்ல ஒரு விரிவான ஒரு விளக்கம் நீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் குருஜி.
ரைட், இப்போ மூன்றாம் கண் பற்றி நம்ம நம்ம சேனல்லையே நிறைய இதை பற்றி பேசியிருக்கோம். ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் சொல்லணும்னாக்கா ஒரு விழிப்பு நிலை.
ஓகே
அந்த விழிப்பு நிலையை நம்மளை நாமளே அறிஞ்சிக்கக்கூடிய ஒரு நிலை, சரியா? அதை தான் மூன்றாம் கண் இல்லை மூன்றாம் கண் ஞானம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். எப்படி நமக்கு ரெண்டு புறக்கண்கள் இருக்கோ அதே மாதிரி ஒரு அகக்கண் இருக்கு ஆக்சுவலாக. ஸோ அந்த அகக்கண் வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வேலை செய்யக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்தது, சரியா?
ஓகே.
நீங்கள் ஒரு ஒரு சினிமாவில் கூட பார்த்துருப்பீங்க, ரஜினி சார் உட்காந்துருப்பாரு, இந்நேரம் நம்ம பார்க்கறது கூட அவருக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் பேசிக்குவாங்க, டக்குன்னு அவர் திரும்பி பார்ப்பார், சரியா?
ம் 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 ம்
எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு எல்லா பக்கமும் கண்ணு சூதானமாக இருக்கும். எந்த பக்கம் எவன் நோக்கியாலும் தெரிஞ்சிரும். எனக்கு தெரிஞ்சு இப்போ நம்ம நோக்கிட்டு இருக்கிறதே அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்மளை திரும்பி பார்ப்பான் பாரு.
ஸோ அது அந்த ப்ராசஸ் பேர் இன்ட்யூஷன். சரியா? இந்த மூன்றாம் கண் ஆக்டிவேட்டடாக இருக்கிறவங்களுக்கு அந்த இன்ட்யூஷன் சொல்லக்கூடிய அந்த உள்ளுணர்வு வந்து ஜாஸ்தியாக இருக்கும்.
ம்.
மூன்றாம் கண் அப்படிங்கிறது வந்து பிட்யூட்ரி பீனியல் கிளாண்ட் கூட சம்மந்தப்பட்டது. நீங்கள் எப்போ ஒரு விஷயத்த விழிப்பு நிலையில இருந்து பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, இல்லை எப்போ விழிப்பு நிலையில இருந்து பண்ணுறீங்களோ, அப்போ உங்களுக்கு இந்த மூன்றாம் கண்ணுனால பார்க்கக்கூடிய அந்த விஷயம் வேற மாதிரி தெரியும்.
ஓகே.
சரியா? நான் ஒரு ஒரு த்ரீ டைமென்ஷனில் இருக்கிறது ஒரு ஃபைவ் டைமென்ஷனில் தெரிய ஆரம்பிக்கும். சரியா?
ஓகே.
யோசிக்க முடியாத ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு புலப்படும். இப்போ சிம்பிளாக சொன்னால், ஒரு தேர்டை நீங்கள் ஆக்டிவேட் ஆயிருக்கு உங்களுக்கு அப்படின்னு சொன்னாக்கா, எல்லாருக்கும் ஒரு ப்ராப்ளம்க்கு ரெண்டு சொல்யூஷன் இருக்குன்னா உங்களுக்கு பத்து சொல்யூஷன் கிடைக்கும்.
ஓகே.
சரியா? வேற வேற கோணங்கள்லேருந்து வேற வேற விஷயங்களோட பார்வையிலேருந்து நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கும் போது நிறைய தெளிவுகளும் தீர்க்கமான முடிவுகளும் கிடைக்கும்.
ம் ம். ம். ஓகே.
சரியா? ஸோ இதுதான் மூன்றாம் கண் ஓப்பன் பண்ணுறதோட ஒரு நமக்கு மனித குலத்துக்கு தேவையான ஒரு அட்வான்டேஜ்னு சொல்லலாம், இல்லை ஒரு அனுகூலமான ஒரு விஷயம்னு சொல்லலாமா.
ஓகே. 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 இப்போ எப்பவுமே ஒரு விழிப்பு நிலையோட இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கல்ல, அந்த விழிப்பு நிலையை அடையறதுக்கு என்ன மாதிரியான முறைகள் இருக்கு? என்ன பண்ணலாம்?
சரி, இப்போ விழிப்பு நிலை அப்படின்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா, லைக் நம்ம பவர் ஆஃப் now அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லலாம் இங்கிலீஷில்.
ஓகே.
சரியா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதில் நீங்கள் கான்சென்ட்ரேட்டடாக இருக்கீங்களா? அதை நீங்கள் வந்து ஆத்மார்த்தமாக பண்ணுறீங்களா?
ஓகே. ம்.
இப்போ நான் உங்கள் கூட பேசிகிட்டு இருக்கேன், என்னோட எண்ணம் வேற எங்கேயும் செதறாமல் உங்ககிட்ட நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்களோ அது தீர்க்கமாக உள்ளே வாங்கி அதற்குண்டான பதில் சொல்லும்போது நான் இப்போ ப்ரெசென்ட்ல இருக்கேன்.
ம். ஓகே.
சரியா?
ம்.
இதே வந்து நிறைய பேர் வந்து இப்போ நம்ம ஒன்றும் இல்லை, சிம்பிளாக டிரைவிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வண்டி பாட்டுக்கு ஓட்டிகிட்டு இருப்போம், எண்ணங்கள் ஒரு இடத்துல ஓடிட்டு இருக்கும்.
ம். ஆமா.
சரியா? அது விழிப்பு நிலை கிடையாது.
ம். ம்.
இதே நீங்க வண்டி கத்துக்கும் போது எப்படி இருந்தீங்க?
ஆ.
சரியா?
ஆமா.
கரெக்டா கை கியர்ல போகணும், ரைட்டா, எக்ஸ்லேட்டர்ல அமுத்தணும், கிளச்சில் அமுத்தணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விழிப்போட பண்ணோம் பார்த்தீங்களா?
கண்டிப்பா. ம். ஆமா.
அதை நீங்க எல்லா செயல்கள்லையும் கொண்டு வரும்போது உங்களுக்கு அந்த கான்சியஸ்னஸ் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிடும் ஆக்சுவலாக.
ம்.
ஸோ எல்லாமே பயிற்சி தான்.
ஓகே.
சரிங்களா?
சரி.
ஸோ ரொம்ப ஒரு சிலருக்கு தான் வந்து தேர்ட் ஐ ஆல்ரெடி ஆக்டிவேட்டடாக இருக்கும், இல்லை மூன்றாம் கண் வந்து செயல்பாடுகள் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாதவங்களுக்கு வந்து எல்லாருக்குமே மூன்றாம் கண் ஆக்டிவேட்டடாக தான் பிறப்போம். ஸோ நாளடைவில் அது வந்து நிறைய காரணங்களுக்காக உணவு பழக்கங்கள், நம்ம பழகக்கூடிய சமூகம் காரணமாக நிறைய அது அந்த பவரை யூஸ் பண்ணாமல் இருக்கும் ஆக்சுவலாக.
ஓகே.
சரியா?
ம்.
அப்போ இந்த மூன்றாம் கண் ஆக்டிவேட் ஆச்சுன்னா நமக்கு லைஃப்பில் எல்லா விஷயமும் கிடைக்குமா அப்படின்னு சொன்னாக்கா, அதற்கான பிரயத்தனமும் அதற்கான ஒரு முயற்சியும் அதற்கான ஒரு உழைப்பும் கொடுக்குறோன்னு சொன்னாக்கா கண்டிப்பாக இந்த மூன்றாம் கண்லேருந்து நீங்கள் வந்து நிறைய விஷயங்களை உங்களால் சாதிச்சுக்க முடியுமா?
ம். ஓகே. இப்போ மூன்றாம் கண் வந்து விழிப்பு நிலையா இருக்கிறத பத்தி சொன்னீங்க நீங்க. அடுத்ததா மூன்றாம் கண் வந்து இப்போ சில பேருக்கு வந்து பிறப்புல இருந்தே வந்து இதை திறந்துதான் இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கல்ல, அதை கண்டுபிடிக்கிறதுனா எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அதுக்கு ஏதாவது பயிற்சி முறை இல்ல வேற ஏதாவது முறைகள் இருக்கா?
இல்லை, நீங்கள் இன்பார்ன் டேலண்ட் சொல்லக்கூடிய நீங்கள் ஏற்கனவே அது வந்து அவங்களுக்கு மூன்றாம் கண் விழிப்பு நிலையில் இருக்காங்கன்னு சொன்னாக்கா ரொம்ப சிம்பிளாக கண்டுபிடிக்கலாம்.
ம்.
ஸோ நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கணிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க.
ஓகே.
ஃப்யூச்சரில் நடக்கக்கூடிய விஷயங்கள் கணிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க.
ஓகே.
அதே மாதிரி நிறைய இன்ட்யூஷன் அவங்களுக்கு ஒர்க் ஆகும்.
ஓகே.
ஸோ நிறைய அட்வைஸ் பண்ணுவாங்க.
ஆ.
இன்னொரு பெரிய ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, இந்த தேர்ட் ஐ ஓப்பன் ஆச்சுன்னா அவங்களுக்கு ஹீலிங் பவர்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும்.
ஓகே.
இதை எப்படி உணரலான்னா, நிறைய முதல்லலாம் பெரியவங்க வந்து கிராமத்தில் ஊரில் இருக்கிறவங்கலாம் அந்த வேப்பிலை அடிப்பாங்க, சரகடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, வேப்பிலை அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க.
ஆ. ஓகே. ஆமா.
அதே மாதிரி ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா விபூதி மந்திரிச்சு கொடுப்பாங்க.
ம், ம்.
சரியா? ஸோ இந்த மாதிரி நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எதுவும் அதுக்குண்டான பெரிய முயற்சியோ பயிற்சியோ படிப்போ எதுவுமே இருக்காது.
கண்டிப்பா.
ஆனால் அவங்க கிட்ட ஒரு ஒரு விபூதி வச்சுக்கிட்டா அவங்களுக்கு நோய்கள் குணமாகும், அவங்க கிட்ட வேப்பிலை அடிச்சுக்கிட்டா அவங்களுக்கு நோய்கள் குணமாகும், இல்லை குழந்தைங்க பயந்துருக்குன்னு சொன்னாக்கா அவங்களுக்கு சரியாகும்.
ஆ. கண்டிப்பா.
ஸோ இதெல்லாம் வந்து தேர்ட் ஐ ஆக்டிவேட்டடாக இருக்கக்கூடிய பர்சன்ஸ்க்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கக்கூடிய ஒரு பவர்ஸ் ஆக்சுவலாக.
ஓகே.
ஸோ இதை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணினவங்க அந்த அந்தந்த ஃபீல்டில் அவங்க அவங்க போய்க்கிறாங்க.
ம்.
ஐடென்டிஃபை பண்ண முடியல அப்படின்னு சொன்னாக்கா நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம், ஐடென்டிஃபை பண்ணுற ட்ரை பண்ணலாம். ஸோ அவங்களுக்கு இன்ட்யூஷன் ப்ராசஸ் எப்படி இருக்குது நம்ம அதை கீழே வாட்ச் பண்ணணும்.
ஓகே. ம்.
இன்ட்யூஷன் ப்ராசஸ் எப்படி இருக்குது, அந்த குழந்தைங்களை எப்படி இருக்காங்க, நாம் அவங்க ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆங்கிள்லேருந்து யோசிக்கிறாங்களா, நாம் பார்க்குற பார்வையிலேருந்து வேறுபட்ட பார்வையிலேருந்து பார்க்குறாங்களா, இதெல்லாம் நம்ம வாட்ச் பண்ணும்போது தெரியும்.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி அந்த குழந்தைங்க இருக்காங்கன்னா அவங்கள அப்படியே அதை எக்ஸ்ப்ளோர் பண்ண விட்டுடணும்.
ஓகே. ஓகே.
சரியா? நிறைய குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ஒரு சில குழந்தைங்க நீங்கள் ஒரு கார் வாங்கி கொடுத்தீங்கன்னா அது வந்து அங்கேயும் இங்கேயும் ஓட்டிகிட்டு இருக்கிறது நார்மல் குழந்தைங்க. அந்த காரை பிரித்து போட்டு உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கறது வந்து ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடிய குணம் இருக்கக்கூடிய குழந்தைங்க.
ம். ஓகே.
ஸோ அந்த குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் தேர்ட் ஐ இருக்குது, ஆக்டிவேட்டடாக இருக்குது அப்படிங்கிறது வந்து அர்த்தம். ஏன்னா அவங்க தான் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க. கிரியேட்டிவ் பார்ட்டும் அங்கே தான் ஜாஸ்தி இருக்கும்.
ஓகே. இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் குருஜி, இந்த மாதிரி தேர்ட் ஐ வந்து ஓபன் பண்றது, அவங்க அதை ப- படிக்கிறாங்க, பார்க்காம படிக்கிறாங்க, அதெல்லாம் நிறைய பார்த்திருக்கேன். பெரியவங்களுக்கு இது எந்த முறையில வந்து நம்ம வந்து பண்ண முடியும்?
பெரியவங்களுக்கு இருக்கு ஆக்சுவலி. என்னன்னா ஒன்றும் இல்லை, குழந்தைங்களை இப்போ தேர்ட் ஐ ஆக்டிவேஷன் பண்ணணும்னா ரொம்ப சிம்பிளாக உங்கள் பிரெயின் வந்து அல்ஃபா நிலையில கொண்டு போகணும். சரியா?
ஓகே.
இப்போ அடல்ட்ஸை நீங்கள் வந்து கண்ணை மூடி உட்காந்து பிரார்த்தனை பண்ணுங்க, இல்லை கண்ணை மூடி உட்காந்து அமைதியாக உட்காருங்க, மெடிடேஷன் பண்ணுங்கன்னா அப்போதான் வேண்டாததெல்லாம் ஓடும்.
ஆமா.
சரியா?
கரெக்ட்.
ஸோ இது கொஞ்சம் நாளாக நாளாக பயிற்சி பண்ண பயிற்சி பண்ண ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மைண்டுக்குள்ள ஒரு பீஸ்ஃபுல்னஸ் கொண்டு வரணும்.
கண்டிப்பா.
சரி, நீங்கள் ஃபர்ஸ்ட் உங்களால் அமைதியாக உட்கார முடியணும். ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அமைதியாக உங்களுக்கான நாளாக ஒதுக்கி உங்களுக்கான நேரமாக ஒதுக்கி பத்து நிமிஷம் அமைதியாக உட்காரணும்.
கண்டிப்பா. ஓகே.
அதுக்கப்புறம் அது என்ன ஓடுதோ எல்லாம் ஓடட்டும்னு ஒரு மாதம் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு சைலன்ஸ் வரும்.
ஓகே.
அந்த சைலன்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் தேர்ட் ஐக்கான ப்ராசஸே பண்ண முடியும்.
ஓகே.
இது கொஞ்சம் பெரிய ப்ராசஸ் தான். வலுக்கட்டாயமாக நீங்கள் தேர்ட் ஐ ஓப்பன் பண்ணணும்னா அது வந்து வாய்ப்பு ரொம்ப கம்மி.
ஓகே.
அப்படியே அது ஓப்பன் ஆச்சுனாலும் லாங் ஸ்டாண்டிங்காக இருக்காது ஆக்சுவலாக. ஸோ பயிற்சி முறைகள்ல நிறைய இருக்குமா.
ஓகே. இப்போ நீங்க என்ன மாதிரியான பயிற்சி முறைகள் எல்லாம் தரீங்க குருஜி?
நம்ம ஃபுல் ஆக்டிவேஷன் கோர்சஸே வச்சுருக்கோம்.
ஓகே.
ஸோ நம்ம இந்த தேர்ட் ஐ ஆக்டிவேஷன் குழந்தைங்களுக்கான கோர்சஸும் இருக்குது, அடல்ட்ஸ்க்கான கோர்சஸும் இருக்குது. சரியா?
ஓகே.
இந்த தேர்ட் ஐ ஆக்டிவேஷன் ப்ராசஸில் ஒரே ஒரு அட்வான்டேஜ் என்ன இந்த குழந்தைங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணுறதுனால அப்படின்னு சொன்னாக்கா, ஃபஸ்ட்டு வந்து இந்த கண்ணை கட்டிட்டு படிக்கிறதோ இல்லை கண்ணை கட்டிட்டு கலர் சொல்கிறதோ அதெல்லாம் வந்து ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி.
ம். ம். ஓகே.
இப்போ உங்கள் குழந்தை கண்ணை கட்டிட்டு படிக்கிறதுனால உங்களுக்கு என்ன யூஸ்?
கண்டிப்பா.
சரியா?
ஓகே ஜி.
அது ஒரு ஒரு எங்களுக்கும் ஏதோ ஒரு வித்தை காட்டுற மாதிரி இருக்கும். சரியா?
ம், ம்.
ஆக்சுவலி தேர்ட் ஐ ஓப்பன் ஆச்சுன்னா குழந்தைங்களுக்கான பிரெயின் பவர், மெமரி பவர், ரைட்டா, இன்ட்யூஷன் பவர், இன்டலெக்சுவல் பவர் இதெல்லாம் ஜாஸ்தியாகும்.
ம். ம். ஓகே.
இதுதான் அந்த குழந்தைங்களுக்கு வேணும். இந்த குழந்தைங்களுக்கு நல்ல மெமரி கெப்பாசிட்டி இருக்கணும், ஸ்டடீஸில் நல்லா வரும், ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படித்தாலே அதுக்கு மனப்பாடம் ஆயிடணும்.
ஓகே.
சரி, இன்னொன்று புரிஞ்சு படிக்கக்கூடிய இன்டலெக்சுவல் கெப்பாசிட்டி இருக்கணும்.
ம்.
அந்த குழந்தைங்க ஒரு விஷயம் படிக்குதுன்னு சொன்னாக்கா அது வந்து தீர்க்கமாக உள்வாங்கி அதை புரிஞ்சு படிக்கணும்.
ஓகே.
சரியா? ஸோ இதுதான் யூஸ்ஃபுல்லே தவிர, பட் கண்ணை கட்டிட்டு படிக்க வைக்கிறோம், கண்ணை கட்டிட்டு நீங்கள் பால் கலர் சொல்கிறீங்க, தலைக்கு பின்னாடி சொல்கிறீங்க, that is all quite normal.
ம். Okay.
But அதை ஒரு பெரிய விஷயமா ஹைப் பண்ணி மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியாக கொண்டு போய் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர, உண்மையான பலன் ஒரு குழந்தைக்கு கண்ணை கட்டிட்டு படிக்கிறதுனா கான்சன்ட்ரேஷன் ஜாஸ்தி ஆகுதுன்னு அர்த்தம்.
ஓகே. ஓகே குருஜி.
சரியா?
சரி.
ஸோ கண்ணை கட்டுறது எதுக்குன்னு சொன்னாக்கா டிஸ்ட்ராக்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு.
ஓகே.
சரியா? கண்ணை கட்டலேனாலும் அந்த குழந்தைனால கண்ணை வெறும் கண்களை மூடிட்டு தலைக்கு பின்னாடி ஏதாவது வச்சிங்கனாலும் அந்த குழந்தைனால சொல்ல முடியும். சரியா? That is for memory enhancement, இன்ட்யூஷனுக்கு தானே தவிர not for any other gimmicks.
okay. Guruji, இப்போ நம்மளோட நேயர்களுக்கு எல்லாருக்குமே ஈஸியா இருக்க மாதிரி ஏதாவது ஒரு பயிற்சி எங்களுக்கு இப்போ சொல்லித்தர முடியுமா? எல்லாருமே எளிமையா பயன்படுத்துற மாதிரி, வீட்ல இருந்து பயன்படுத்துற மாதிரி இருக்கணும்.
இப்போ எளிமையான்னு சொல்லிட்டீங்க, ரைட்டா?
ஆமா.
எளிமையாக சொல்கிறேன், எளிமையான பயிற்சி தான்.
ம். சரிங்க குருஜி.
இதில் எங்கே கஷ்டமாக இருக்கும்னா தொடர்ந்து பண்ணுறதுல தான் கஷ்டமாக இருக்கும்.
கண்டிப்பா.
சரியா?
புரியுது.
ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேர்ட் ஐ ஆக்டிவேஷன் ஆகணும்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி, பிஃபோர் your bed time, எல்லா வேலையும் முடிச்சிட்டீங்க, நீங்கள் நேராக போய் பெட்டில் படுத்து கண்ணை மூடுறது தான் வேலை அப்படின்னு சொன்னாக்கா, இன்றைக்கி நிறைய பேர் பண்ணுறது இல்லை.
ம். ஓகே.
பெட்டில் படுத்தவனுக்கு அப்புறம் தான் மொபைலு, அதுக்கப்புறம் தான் ரெண்டு மணி வரைக்கும் போகுது நைட்டு. நான் அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது.
ஆமா. ம்.
சரியா?
பிஃபோர் பெட் நீங்கள் பத்து மணிக்கு தூங்க போகிறீங்கன்னா ஒம்பது மணிக்கு உங்கள் மொபைல்ஸ் வந்து ஆஃப் ஆகிருக்கணும். நீங்கள் பத்து மணிக்கு தூங்க போகிறீங்கன்னா நைன் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு உங்கள் கண்களுக்கு நேராக, நீங்கள் தரையில் உட்காந்தாலும் சரி டேபிள் உட்காந்தாலும் சரி, உங்கள் கண்களுக்கு நேராக ஒரு அகல் தீபம் ஏற்றி வச்சு ஒரு ஐந்து நிமிடம் அதை வந்து ரெண்டு கண்களாலேயும் அந்த தீபத்தை பார்த்துட்டு ரைட்டா அப்படியே போய் கண்ணை மூடி படுத்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு குறுகுறுப்பு ஏற்படும்.
ம். ம். ஓகே. ம். ம்.
கொஞ்ச நாள் ஆக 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 அந்த இடத்துல ஒரு டிக்லிங், ஒரு டிக் டிக் டிக்னு ஒரு சென்சேஷன் வரும். சரி, ஒரு ஒரு அரி அரிச்சல் மாதிரி இருக்கும், ஒரு சின்னதாக அரிக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஸோ இதை தொடர்ந்து நீங்கள் ஒரு ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி டேஸ் பண்ணுனீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு அந்த சென்சேஷன் வர ஆரம்பிக்கும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் உங்களுக்கு நிறைய புரிதல்கள் ஏற்படும். ஒரு ஒரு விஷயத்த பத்து தடவை பத்து ஆங்கிள் இருந்து ஆராய ஆரம்பிப்பீங்க. சரியா?
ம்.
இல்லாட்டி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு இது ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது, இல்லை அசம்பாவிதம் நடப்போகுது, ஏதோ ஒன்று மனசுக்குள்ள டக்குன்னு வரும்.
ம். ம்.
சரியா? இப்போவே நிறைய பேர் சொல்லுவான், நான் நினைச்சேன் அங்கே போனால் இன்னைக்கு வேலையாகாதுன்னு, அதே மாதிரி ஆச்சும்போம்.
ஆமா. ஆமா.
பட் அது நம்ம இன்ட்யூஷன் பவர் தான் நம்ம நமக்கு தெரியல.
கரெக்ட்.
சரியா?
ம்.
முடிஞ்சதுக்கப்புறம் சொல்கிறோம், ஓ ஆமாம் நான் போகும்போதே நினச்சேன் இது ஆகாதுன்னு.
ஆமா. ஆமா, ஆமா.
ரைட்டா? ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் ஃபேஸ் பண்ணியிருக்கோம். பட் என்னன்னா இன்னும் டீப்பாக நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணும்போது என்னன்னா உங்களுக்கு அந்த தேர்ட் ஐ வந்து ஆக்டிவேட் ஆகிறது நீங்களே பார்க்க முடியும்.
ஓகே.
இதை முறையாக பயிற்சி பண்ணியும் பண்ணலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடுனா இதுதான். ஆனால் இருக்கிறதுலே இதுதான் டஃப்பான மெத்தடு.
ஓகே.
டஃப்பானது எதுன்னா ஒம்பது மணிக்கு மொபைல் ஆஃப் பண்ணுறது, பத்து மணிக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த தீபத்தை வச்சு கண்களால் பார்த்துட்டு அப்படியே தூங்க போகிறது. சரியா?
சரிங்க.
இதை தொடர்ந்து பயிற்சி பண்ணிட்டாலே போதும், வேற எந்த பயிற்சியும் நீங்கள் எடுக்க வேண்டாம்.
ஓகே குருஜி.
சரியா? திராதக மெத்தடுன்னு சொல்லுவாங்க இதை. சரியா? இதை ரெகுலராக பண்ணாலே போதும், you can see your getting your third eye activated.
Guruji, இப்ப மூன்றாம் கண்ணோட அட்வான்டேஜஸ் நிறைய சொல்லிட்டீங்க, அதோட பயன்கள் என்ன என்னன்னு சொல்லிட்டீங்க. இப்ப இதுல நம்மளுக்கு டிஸ்அட்வான்டேஜ் ஏதாவது இருக்குதுங்களா குருஜி?
இந்த மூன்றாம் கண் பயிற்சி பண்ணுறதுனால எந்த டிஸ்அட்வான்டேஜும் கிடையாது. இந்த தேர்ட் ஐ ஓப்பன் ஆனதுனால எந்த டிஸ்அட்வான்டேஜும் கிடையாது.
ஓகே.
பட் ஒரே ஒரு விஷயம் என்ன ஆகும்னா, இந்த மூன்றாம் கண் ஓப்பன் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர்ஸில் இருக்கும்போது, நம்ம பயிற்சிகள் இருக்கும்போது ஒரு சிலருக்கு, எல்லாருக்கும் இல்லை, ஒரு சிலருக்கு ஒரு மாதிரி தலை பாரமாக இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு வரலாம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பின்னந்தலை பயங்கரமான வலி ஏற்படலாம்.
ஓகே.
சரியா?
ம்.
ஒரு சிலருக்கு வாமிட்டிங் சென்சேஷன் கூட வரும்.
சரி.
சரியா? இது என்னன்னா அவங்க உடல்நிலையில் ஒரு ஹார்மோனல் ஒரு சேஞ்சஸ், அந்த தேர்ட் ஐ ஆக்டிவேட் ஆகும்போது, அந்த ஹார்மோன் செக்ரீட் ஆகும்போது ஒரு சேஞ்சஸ் வரும்போது அவர்களோட உடல் மொழி வந்து கொஞ்சம் மாறுறதை வந்து பார்க்க முடியும்.
ஓகே.
சரியா? அப்போது அதிகமாக வரக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா தலைவலி. தலைவலி வந்து ஒரு நூறு பேர் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்கன்னா ஒரு பத்து பேருக்கு தலைவலி வர்றதுக்கான சான்சஸ், எல்லாருக்கும் வரும்னு சொல்ல முடியாது, பட் பத்து பேருக்கு கண்டிப்பாக வரும்.
ஓகே.
சரியா? அதான் அவங்க அவங்களோட இருக்கிற சூழ்நிலை, இருக்கிற இதை பொறுத்து. அகெயின் வந்து ஒரு சிலருக்கு வாமிட்டிங்கோ இல்லை ஒரு சின்ன கிடினஸோ வரலாம் ஆரம்ப காலகட்டங்களில்.
ஓகே.
ஒரு ரெண்டு நாட்களுக்கு மூணு நாட்களுக்கு அந்த மாதிரி இருக்கலாம்.
ஓகே.
அதுக்கப்புறம் அது நார்மலைஸ் ஆகிடும். இதுதான் டிஸ்அட்வான்டேஜ்னா இது ஒன்று தான். பயிற்சியின் போது தானே தவிர அந்த ஆக்டிவேஷன் ஆனதுக்கப்புறம்னு எந்த டிஸ்அட்வான்டேஜும் கிடையாது.
குருஜி, தேர்ட் ஐ பத்தி நிறைய எங்களுக்கு விளக்கம் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி குருஜி. எல்லாமே ரொம்ப கிளியரா இருந்துச்சு. ஸோ எங்களோட ஃபாலோவர்ஸ் பார்க்குறவங்க யாராவது உங்ககிட்ட வந்து பயிற்சி எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அவங்க வந்து எடுத்து அதுல பயன்பெறணும்னு ஆசைப்படுறேன். ரொம்ப நன்றி குருஜி.
நமஸ்காரம் அம்மா.